ج <imitation> 안녕하세요 ரங்கமத் اسماعில் சகோதரர் பந்தரங்கம் போல பிரசாதம் வீதிக்கு இடையிலாய் இருந்த ஐந்து பேரும் பாக்கத்து தங்களம் ஏமேஸ் ஆயிடும் சீர்ச மூர்த்தே ஆயிடும் பக்கர் சகோதரரும் பிரியம சொந்தக்களனும் சேர்ந்து ஒரு விழா ஒரு தேனரங்கரங்கத்தில் எந்திரே நடைபழகி தரக்கனதம் அஸ்மான் கோரெக் தங்களை அழைக்கிறது அஸ் சுந்தரமூர்த்தி சகோதரர் வந்து பாசிங்கிக்கிறார்

இஸ்மைல் சஹዱன் சந்திரபண்டம் போல பிரகாசமிழக்கும் நரியானாய் இருந்தாய். ஆயிர் விருஷோம் பாக்கட்டங்களம் சேது சாய்வும் சீர்துக்கு சேதுவும் பாக்கர் சஹዱவும் இஎம் சப்போக்கரோட சனன் படுத்துறையா இடையினுக்கு செந்து. இந்த நேரமே லைட்ங்கட இருக்கற நேரமாய் அஸ்மான்ல இருக்கற இந்த காலையில. அமர் சினங்க ஒரு சக்கரம் சுதறா அதுக்குள்ள வந்துக்கிட்டான். multimod spam атив福 worship